கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. இந்த தினத்தில் செபிக்கிறதுக்கு கூட்டி சேர்த்த தகப்பனே நன்றி ஏசப்பா. ஆம் தகப்பனே, பரீட்சை எழுத நேற்று இன்னைக்கும் பரீட்சை எழுதின பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். பரீட்சை நல்லா எழு எழுதி எல்லா பிள்ளைகளையும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கும்படி உதவி செய்யுங்கப்பா. அந்த ப டீச்சர் பரீட்சை தாளை திருத்துத டீச்சர் கண்களில் தயவு கிடைக்கட்டும்ப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம். வசனத்தை வாசிக்கப்பா. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் என்று சொல்லியிருக்கார் ஏசப்பா. யோவான் யோவான் இருபது இருபதுல வாசிக்கேன். யோவான் பதினாறு இருபதை வாசிக்கேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்பு புலம்புவீர்கள், உல உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் என்று சொல்லியிருக்கார் ஏசப்பா. உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறும். பரீட்சை எழுத பிள்ளைகளுக்காக இன்னைக்கு செபிக்கிறேன். பரீட்சை எழுதும்போது சந்தோஷமா எழுதுங்க, துக்கமா எழுதாதீங்க. உங்க து நீங்கள் பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் இந்த வருஷம் ஏசப்பா கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் எழுதுகிற பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுப்பார். பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்காக, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். நல்ல மதிப்பெண்கள் நீங்கள் எடுப்பீங்க. ஏசப்பா உங்களை எடுக்க வைப்பார். ஏசப்பா நினச்சி பரீட்சை எழுதுகிற பிள்ளைகள், நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் ஏசப்பா நினச்சி பரீட்சை எழுதுங்க பிள்ளைகள். நல்ல பிள்ளைகள் நல்ல மார்க் எடுப்பீங்க. அதே போல் இசைக்காலுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தது போல், பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தது போல் உங்களுக்கு பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளுக்கு மார்க்கை கூட்டி கொடுப்பார். இயேசுவின் இயேசுவினால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த கடைசி மாசத்துல எல்லாத்துக்காக ஜெபிக்கிறேன். இந்த க புது வருஷம் பிறக்கிறதுக்கு இப்போ இருபது நாளைக்கு முன்னால் ஜெபிக்கிறேன். புது வருஷம் எல்லாரும் நல்ல செழிப்பாக கொண்டாடுங்க. புது கிறிஸ்துமஸை எல்லாரும் நல்ல செழிப்பாக கொண்டாடுங்க. கிறிஸ்துமஸ் அப்போ ஏசப்பா பிறந்தனால எல்லாரும் நல்லா கொண்டாடுங்க. இந்த யூடியூப் சேனலை எல்லாரும் ந பாருங்க. இது மூலம் எதுக்காக செவிக்கணுமோ அதை எங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. Saral Ammal channel என்று எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அவங்க படிக்கிற பிள்ளைகளுக்காக செவிக்கணுமா, உங்கள் திருமணத்துக்காக ஜெபிக்கணுமா, குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கணுமா, வீடு கட்டுவதற்காக ஜெபிக்கணுமா, எல் எதுக்காக ஜெபிக்கணுமோ இந்த சேனல் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கும் தாயாக நான் இருக்கிறேன். நீங்கள் தான் எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறதுக்கு என்னைய இம்மட்டும் உயிரோடு வச்சிருக்காரு. ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துருக்காரு. பிள்ளைகள் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஆயுசு நாட்கள் இல்லை. நான் வெறுமையான மகளை ஏசப்பா நாள் மேலே அறுபத்தஞ்சு வயசு முடிய என்னை பத்திரமாக பாதுகாத்து கொண்டாந்துருக்காரு. ஏசப்பாக்கே பேரும் புகழும் வந்து சேரும். இம்மட்டும் வழி நடத்தின தகப்பன் இன்னும் வழி நடத்துவார். என்னையும் வழி நடத்துறது போல உங்களையும் வழி நடத்துவார். எனக்கு செய்த அற்புதத்தை உங்களுக்கும் செய்வார். மீண்டும் மீண்டும் இந்த பரிசு எழுத பிள்ளைகளுக்காக ஏசப்பா நினைவுபடுத்தார், என்னோடு பேசுறார். இந்த பரிசு எழுத பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீங்க எடுப்பீங்கன்னு நான் அந்த தாய் சொல்கிறேன். இந்த வயதான தாய் சொல்கிறேன். எல்லா பிள்ளைகளும் எந்த தோல்வியும் வராதபடி நல்ல மதிப்பெண்கள் எடுத்து உதவி செய்வார் ஏசப்பா. அதுக்காக நான் மண் வீட்டில் இருந்து எந்நேரமும் உங்கள் பள்ளிக்கூடத்து ஸ்கூல் பிள்ளைகளுக்காக நான் செவி செவிச்சு கொண்டே இருக்கேன். நல்லா எல்லா பிள்ளைகளும் மார்க் எடுக்கணும் மார்க் எடுக்கணும்னு செவிச்சு கொண்டே இருக்கேன். ஏனென்றால் என் பிள்ளை பிகாம் படித்து விட்டு இப்போதைக்கு இல்லை, ஏசப்பாவோட இருக்கா. அவள் வேலை பார்க்கல. அதனால் அவள் படித்த ஞாபகமாக எல்லா பிள்ளைகளுக்கும் நான் ப படிக்கிறதுக்காண்டி செவிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைய தினத்துலையும் பரீட்சை எழுத பிள்ளைகளுக்காக நான் செவிச்சு கொண்டு இருக்கேன். எல்லாரும் நீங்கள் சொல்லணும், நாங்கள் நல்லா எழுதிட்டோம், நல்லா நாங்கள் மதிப்பெண்கள் வாங்கிட்டேன்னு என்று சொல்லணும். ஏசப்பாட்ட சொல்லணும். ஏசப்பாட்ட சொல்லுங்க பிள்ளைங்களை. இந்த இன்றைய தினத்தில் நீங்கள் சொல்லி ஏசப்பா பேரையும் புகழையும் நீங்கள் மகிமைப்படுத்துங்க. அன்னாளுக்கு செய்த உதவியை உங்களுக்கு செய்வார். சாமுவேலுக்கு செய்த உதவியை உங்களுக்கு செய்வார். எசேக்கியேலுக்கு செய்த உதவியை உங்களுக்கு செய்வார். எனக்கு செய்த உதவியை உங்களுக்கு செய்வார். இந்த செபத்தை கேட்டு எல்லாரும் மகிழ்ந்து களி கூறுங்க. யாருமே வெக்கப்பட்டு போகாதபடி நல்ல மாதிரி வாழுங்க. உயர்த்தி வைப்பார் ஏசப்பா. இந்த செபத்தை இத்தோடு முடித்து கொள்கிறேன். நான் நாளைய தினத்தில் உங்களுக்கு மீண்டும் ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தில் செபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த வீடியோவை ஷேர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.